வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஒரு நாட்டின் வளர்ச்சி திட்டங்களுக்கு எவ்வளவு செலவிடுகிறார்களோ அதைவிட அதிகமாக பல மடங்கு இராணுவத்திற்கு செலவிடுவார்கள். அதாவது நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக செலவிடுவார்கள். ஏன் அப்படி செலவிட வேண்டும்? நாம் நம்மளை வளர்த்து கொள்வது, நம்முடைய வளர்ச்சி பாதையில் செல்வது என்பதற்கு நிகராக அல்லது அதற்கு மேலாக எதிரிகளினுடைய தாக்குதலிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எல்லா நாடுகளுக்கும் இருக்கிறது. எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் வளர்ச்சி பாதை என்பதற்கு பதிலாக என்பதற்கு மேலாக அவர்கள் பாதுகாப்புத்துறைக்கு நிறைய பணம் செலவிடுவார்கள். இதன் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நம்மை பாதுகாப்பது, நம்மை வளர்த்து கொள்வது என்பதை கடந்து எதிரிகளிடமிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? எதிரிகள் என்பது என்ன, என்ன மாதிரி டெஃபினேஷன் எடுக்கிறது? உதாரணமாக ஒரு நிறுவனம் நடத்துகிறோம். நாம் நிறுவனத்தில் அதிகமாக கணினி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சைபர் அட்டாக் அதிகமாக இருக்கும். அப்போ அதிலிருந்து நம்ம நிறுவன நம்ம நிறுவனங்களுடைய தகவல்கள், ரகசியங்கள், வியாபார ரகசியங்கள் எல்லாமே கணினியில் தான் நாம் பதிந்து வைத்திருக்கிறோம் என்றால் நமக்கு அந்த சைபர் அட்டாக் என்று வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதை பாதுகாப்பதற்காக நாம் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவு பண்ணி ஆன்டிவைரஸ் போட்டுக்கிறோம். சரி, கணினி அதிகமாக பயன்படுத்தலை, மேனுவல் தான் அப்படின்னா மனிதர்களை நம்ப வேண்டும். மனிதர்களை நம்புவதை தவிர ஒரு வழி இல்லை என்ற அளவிற்கு நாம் அத்தனை பேரையும் வேலைக்கு வைத்திருப்போம். அவர்கள் அனைவரிடத்திலும் நாம் அந்த நம் வியாபாரத்திற்கான திட்டங்களை எப்படி செய்ய போகிறோம் என்ற செயல் திட்டங்களை எல்லாம் கொடுத்திருப்போம். இந்த ரகசியத்தை யாராவது ஒருவர், நான் கூறுவதெல்லாம் நிறுவனங்கள் என்ற அளவில் அன்றாடம் சேல்ஸ் நடக்கும் இடத்திலும் கூட அது அது பொருந்தும், நான் சொல்வது பொருந்தும். நம்மளுடைய வியாபார ரகசியங்களை, உதாரணமாக ஒரு விலை ரகசியம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம் கடையில் தரமான பொருள் ஒரு குறைவான விலைக்கு விற்கிறோம் என்றால் அந்த விற்பனை, அந்த விலை குறைப்பு எப்படி சாத்தியமானது என்பதற்கு ஒரு ரகசியம் நம்மிடம் இருக்கும். ஏனால் காம்படிட்டிவ் வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய போட்டியாளர்கள் நிறைந்த உலகம். அப்போ நம்ம விலையை குறைப்பதுங்கிறது ஒரு உத்தி தான். விலை குறைப்பு ஒன்றே உத்தி அல்ல, விலை குறைப்பு ஒரு உத்தி. அப்படி விலை குறைக்கும் பொழுது லாபம் பாதிக்காமல் விலையை குறைக்க வேண்டும். இந்த உத்தியை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இது நமக்கு அடுத்த நிலையில் உள்ள நம்முடைய பணியாளர்களுக்கு நாம் வெளிப்படையாக தெரிவித்து அந்த பணியாளர்களை நம்பி வியாபாரம் செய்தோம் என்றால் நமக்கு ஒரு ஆபத்து காத்திருக்கிறது. என்ன? நம் ரகசியம் அவருக்கு தெரிந்துவிட்டது. இது இதன் மூலம் நாம் வீழ்த்தப்படலாம் அல்லது நம்முடைய வியாபாரம் பாதிக்கப்படலாம், எதிரிகளுக்கு போய் சேரலாம். நம்மகிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களே வெளியில் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ இப்போ இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணுறது? அப்போது நம்ம முன்னேற்றத்துக்கு நம்ம செலவு பண்ணுற நேரத்தை விட நம்மை மற்றவர்கள் பாதிக்காமல், நாம் நமக்கு அவர்கள் நன்மை செய்கிறார்களோ இல்லையோ அது வேறு விஷயம், ஆனால் நம்மை பாதிக்காமல் நம்மை அவர்கள் ஏதேனும் எந்த விதத்திலும் நம்மளை பாதித்து விடாமல் நாம் பணியாற்றுவதற்கு ஒரு பாதுகாப்பு வளையம் நமக்கு வேண்டும். அதற்கு என்ன? ரகசியம் பாதுகாத்து. ரகசியம் பாதுகாத்தல் என்றால் யாரையும் நம்பாமல் எல்லாவற்றையும் நாமளே மனதில் போட்டு அடர்த்தி கொள்வதா? இல்லை. யோசித்து பாருங்க. சில விஷயங்களை சொன்னால் தான் வேலை நடக்கும். உதாரணமாக நம்மளுடைய பொருளை எடுத்து விற்கும் விற்பனைக்கு செல்லும் விற்பனையாளருக்கு நாம் வந்து ஒரு விலையோட உண்மையை சொல்லணும். பார்கெனிங், ஏன்னா பார்கெனிங்கும் நடக்கும். பார்கெனிங் வந்து அதாவது பேரம் பேசி லாபம் சம்பாதிக்கிற மக்கள்கிட்ட நம்ம மார்க்கெட்டிங் மேனோ சேல்ஸ் மேனோ போய் நிற்கும் போது அவர்களுக்கு ஒரு விலை நிர்ணயம் கொடுத்துருந்தா மட்டும்தான் அந்த அந்த ஸ்லாப் சிஸ்டம், இதிலிருந்து இதுக்குள் இந்த விலையை வந்தால் நீங்கள் விட்டுவிடுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று நாம் கூறித்தான் ஆக வேண்டும். அப்போது அவருக்கு ரகசியம் தெரியும். இப்போ முதலாளி இந்த விலைக்கு விற்றாலே இவ்வளோ அவர் லாபம் இல்லாமல் சொல்ல மாட்டார் என்றால் இந்த விலை அவருக்கு சாத்தியமாகிறது, இது எப்படி சாத்தியமாகிறது என்று கணக்கு போ புத்திசாலித்தனமானவர்கள் கணக்கு போடுவார்கள். அப்போ நம்ம இந்த இடத்துல ரகசியத்தை காப்பாற்றணுங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அவர்கிட்ட சொல்லித்தானே ஆகணும். அப்போ அதன் மூலம் அவர் கணக்கிட மாட்டாரா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அதையும் தாண்டிய ஒரு ரகசிய வளையம் உங்களுடன் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு கம்பெனியில், ஒரு நிறுவனத்தின் நீங்கள் எந்த கம்பெனியிலிருந்து பொருட்களை வாங்குகிறீர்களோ, நீங்கள் ஒரு ஒரு விற்பனை ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்சி நடத்துகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து வாங்குறதுல பில்லில் என்ன அமௌண்ட் போடுறாங்களோ அதை தாண்டி ஒரு டிஸ்கவுண்ட்டை வச்சுக்கோங்க. அதை தாண்டி டிஸ்கவுண்ட் எப்படி கொடு, அப்படி பில் போடுங்க. ஒருவேளை நம் பில்கள் நம்மளுடைய பர்ச்சேஸ் பில்லை எடுத்து தனியாக ஒருத்தர் பார்த்துட்டா, நம்மகிட்ட வேலை செய்கிறவர் பார்த்து ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டா கூட அவரால் வெல்ல முடியாமல் போகும். காரணம், அதற்கு மேல் உள்ள டிஸ்கவுண்ட் இந்த ரெண்டு பேருக்கு தான் தெரியும். யார் கம்பெனி ஆளுக்கும் இவருக்கு தான் தெரியும், இந்த விற்பனையாளர் செய்யக்கூடிய இந்த கம்பெனியோட முதலாளி தான் தெரியும். ஆக நீங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு செலவிடு செலவிடும் நேரத்தையும் திறனையும் விட மிக அதிகமாக எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக நாம் செலவழிக்க வேண்டும். தொடர்ந்து இது போன்று how to protect your business, how to protect your sales, how to protect your marketing skills, இதை பற்றி தொடர்ந்து வீடியோக்கள் பெறுவதற்கு வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.